அன்பிற்கினிய பெருமக்களே ஐப்பசி மாதம் பௌர்ணமி திதி அன்னபூரணி அன்னையானவள் சிவபெருமானுக்கு அன்னமிட்ட நாள் சிவபெருமானின் பிரம்மகத்தி தோஷம் நீங்க பெற்ற ஒரு உன்னதமான நாள் இந்த நாளிலே ஆலயத்திலே அன்னாபிஷேகம் அற்புதமாக நடைபெறுகிறது எல்லாம் எல்லாமல்ல சிவபெருமானுக்கு அன்னத்திலே அபிஷேகம் தூய அரிசி அரியும் சிவனும் ஒன்று யாதவன் வாயில் மண்ணு என்று சொல்லுவார்கள் இந்த அரிசியிலே அரியும் இருக்கிறான் சிவனும் இருக்கிறான் என்பதை உலகத்திற்கு பறைசாற்றுகின்ற உன்னதமான நாள் இந்த அன்னாபிஷேக நாள் அன்னாபிஷேகத்தை தரிசித்த பெருமக்களுக்கு ஆண்டு முழுவதும் அன்னத்திற்கு குறைவு ஏற்படாது நெல் அரிசி ஆகிறது அரிசி சோறாகிறது இந்த சோறு தேகத்துக்குள் சென்று வலிமையை நமக்கு தருகிறது எனவே இந்த சோற்றுக்கு சக்தி என்று இன்னொரு பொருள் உண்டு சக்தி இருந்தால்தான் நம்மால் வெற்றி பெற முடியும் அதுபோல ஆத்மா எவ்வளவு ஜென்மங்கள் எடுத்தாலும் பரமாத்மாவோடு கலந்தால் ஒன்றாகிவிடும் என்பதை தான் அண்ணாபிஷேகம் நடைபெறுகிறது சோறு கண்ட இடமே சொர்க்கம் என்று சொல்லுவார்கள் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட ஒவ்வொரு சோறும் ஒவ்வொரு பருக்கையும் சிவலிங்கத்திற்கு சமமாக போற்றப்படுகிறது சோற்று பருக்கையை நீங்கள் உற்று நோக்கினால் சோற்று பருக்கையானது சிவலிங்க வடிவிலே இருப்பதை நம்மால் காண முடிகிறது இந்த ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்று அன்னாபிஷேகத்தின் பொழுது சிவபெருமானுக்கு சாற்றி இருக்கின்ற ஒவ்வொரு சோற்று பருக்கையிலும் நாம் சிவலிங்கத்தை காண முடியும் ஒரே சமயத்தில் கோடி சிவலிங்க தரிசனம் பல ஜென்ம பாவத்தை போக்கும் என்பதனாலே தான் அண்ணாபிஷேகம் நடைபெறுகிற அன்று ஒவ்வொரு சோற்றிலும் ஒரு சிவலிங்கத்தை காண முடியும் என எல்லாம் வல்ல சிவபெருமானே வரம் கொடுத்து இருப்பதனாலே அந்த வரத்தின் பயனாக நாம் கோடானு கோடி லிங்கத்தை பார்த்த அந்த பலனை பெற முடியும் பெருமக்களை அன்னாபிஷேகம் சரியாக ஒரு மணி நேரம் முப்பது நிமிடங்கள் தான் நீடிக்கும் எனவே எந்த ஆலயத்திற்கு சென்றாலும் உடனடியாக அந்த அன்னாபிஷேகத்தை தரிசித்து வருடம் முழுக்க நம்முடைய வீட்டிலே தன தானியங்களுக்கு குறைவு இருக்காது பெருமக்கள்